அடுத்ததாக மக்கள் செல்வன் விஜய் என்ன சார் பிரச்சனை இதெல்லாம் டைட்டிலாக மாறுமே சார் யூடியூப்பில் ஸோ இப்படிப்பட்ட ஒரு டீசர் வந்து ஒரு மொபைல் ஸ்க்ரீனில் பார்க்குறோம் அப்படிங்கிறத தாண்டி ஒரு பெரிய ஸ்க்ரீனில் பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு டீசர் லான்ச் ஈவெண்ட் ஸோ கூடிய சீக்கிரமாகவே இந்த படத்தையும் நம்ம தியேட்டரில் பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறோம் இப்போது அடுத்ததாக படக்குள்ள இருந்து ஒருத்தரா மேல இன்வைட் பண்ணிடலாம் முதலாவதாக அனல் அரசு மாஸ்டர் அவர்களை மேடை கலைக்கிறோம் அடுத்ததாக மக்கள் செல்வன் எல்லாருக்கும் வணக்கம் வந்து ரொம்ப நன்றி சார் ஏன் சார் என்ன சார் பிரச்சனை இதெல்லாம் டைட்டிலாக மாறுமே சார் யூடியூப்பில் மூல வந்திருந்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி எதுவுமே திட்டமிடலை எப்படி பண்ணணும் எப்படி போகணும் என்ன நடக்கணும் அப்படிங்கிறது மாதிரி எந்த திட்டமும் இல்லை இதே ஒரு நாள் நான் மும்பைலேருந்து வரும்போது ஃப்ளைட்டில் இந்த மனுஷன் இருந்துச்சு ரெண்டு பேரும் பழைய ஞாபகங்களில் அப்படி பேசிட்டு வந்தோம் சங்கத்தமிழன் படம் பண்ணோம் அப்புறம் அடுத்து ஷூட்டிங்கில் என் பையனை பார்க்க ஒரு கதை சொன்னார் நான் ஆச்சும் ஒப்பீனியனுக்கு கதை சொல்கிறார் அப்படின்னு அதுக்கப்புறம் ஷூட்டிங் போனதுக்கப்புறம் சொன்னார் சார் உங்கள் பையன் சூர்யா கரெக்டாக இருப்பானான்னு கேட்டார் உங்களுக்கு ஓகேண்ணா ஓகே மாஸ்டர் அவன்கிட்ட விட சொல்லி நீங்கள் பேசுங்க மாஸ்டர் அப்படின்னு சொன்னேன் அது நான் துளியும் கற்பனை பண்ணவில்லை நான் இப்போது எமோஷ்னலாக இல்லை ஏன்னா என் பையன் இந்த மாதிரி இந்த இண்டஸ்ட்ரியில் வரும்போது இங்கே சர்வே வாங்குறது ரொம்ப பெரிய கஷ்டம் நான் முடிஞ்ச அளவுக்கு இங்கே இருக்கிற இந்த சர்வேகள் வந்து எவ்வளோ டஃப் ஆனதுன்னு நான் நிறைய முறை சொல்லி கொடுத்துருக்கேன் நிறைய பேசியிருக்கோம் வாழ்நாள் முழுவதும் பேசியிருக்கோம் ஆனால் இவ்வளோ ப்ரெஷர் வந்து இங்கே ஹேண்டில் பண்ணுறது ஒவ்வொரு முறையும் நான் ஹேண்டில் பண்ண இந்த ப்ரெஷர் ஸோ அது என் குழந்தைக்கு எவ்வளோ பாரமாக இருக்கும்னு எனக்கு தெரியும் பட் ஆனால் அவனுக்கு தான் பிடிச்சிருந்தது அது இப்படி நடந்து கொண்டு வந்து அனலரசன் மாஸ்டருங்கிற ஒரு இந்த அற்புதமான மனிதர் மூலமாக அவன் இன்ட்ரடியூஸ் ஆனதும் சரி இந்த டீச்சரை பார்த்து நான் ரொம்ப அகமகிழ்ந்தேன் மிக்க நன்றி மாஸ்டர் அவன் பிறந்த இது வரைக்கும் நான் பத்தொம்பது ஃபாதர்ஸ் டே செலிப்ரேட் பண்ணியிருக்கேன் பட் திஸ் இஸ் மை ஃப்ரெண்ட் அண்ட் பெஸ்ட் ஃபாதர்ஸ் டே வாழ்க்கை பல அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கிறது என் வாழ்வில் திஸ் இஸ் ஒன் ஆஃப் தி பெஸ்ட் அண்ட் கைண்ட் அண்ட் தேங்க்ஸ் ஸோ மச் டு திஸ் லைஃப் அண்ட் தேங்க்ஸ் ஸோ மச்ஸ்டர் அண்ட் ஹாப்பி பர்த்டே மாஸ்டர் உங்கள் பிறந்த நான் இனிமேல் கொண்டாடுறேன் மாஸ்டர் ரொம்ப நன்றி மாஸ்டர் ரொம்ப நன்றி அப்புறம் தம்பி சகோதரன் இந்த அழகா ஒரு பையன் பேசினா தாடி வச்சுங்க அந்த பையனா ஆ ஆ தம்ப உன் பேர் என்ன நீ நீ ரொம்ப அழகடா தேங்க்யூ ஸோ மச்டா பரிசுத்தமாக இருக்கடா எனக்கு ரொம்ப பிடிச்சி நான் அவ கிண்டல்லாம் பண்ணல எனக்கு ஃப்ரிட்ஜ் ரொம்ப பிடிச்சிருந்தது ஓகே தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப நன்றி தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ ஸோ மச் எல்லாருக்கும் இந்த ஈவினிங் டைமில் வந்து எங்கள் டீசர் லான்ச் பண்ணும்போது எல்லாம் பார்த்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி சார் எல்லாம் சொல்லிட்டாரு இந்த ப்ராஜெக்ட் எப்படி ஆரம்பிச்சுன்னு சார் சொல்லிட்டாங்க அட்மோட்டு எலாபரேட் பண்ண விரும்பலை ஸோ அப்படி தான் நடந்தது எதிர்பார்க்கவே இல்லை சற்று நடந்துச்சு எல்லாமே ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நான் என் ஒய்ஃபுக்கு தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் அப்படி ப்ராஜெக்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணி அவங்களை அப்ரோச் பண்ணும்போது ரொம்ப பாசிட்டிவாக அதுக்கு வந்து அவங்க சப்போர்ட் பண்ணாங்க ஸோ வித்தவுட் அவங்களோட சப்போர்ட் இல்லாமல் இந்த ப்ராஜெக்ட் நீங்கள் இல்லை சார் ஸோ அவங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் அண்டு அண்ட் அகெய்ன் ஒன்மோர் தேங்க்ஸ் சாருக்கு நான் சொல்லிட்டேன் மறுபடியும் சொல்கிறேன் ஒன் ஆஃப் த ஃபைனஸ்ட் ஆக்டர் சார் நான் வார்த்தைக்காக சொல்லலை நீங்கள் டீசர் பார்த்துப்பைக்கே அந்த மெயின் படத்தில் பார்க்க போகிறீங்க ஸோ இந்த மாதிரி தருணத்தையும் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சிகள் நடத்தி கொடுத்த நிகழ்வை நடத்தி கொடுத்த கடவுளுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் இந்த ப்ராஜெக்டில் இருந்து எனக்கு சப்போர்ட்டாக இருந்த ஆக்டர்ஸ் technicians இங்க இருக்க எல்லாரும் இந்த சபையில இருக்க எல்லாரக்கும் நான் நன்றி சொல்லுகிறேன். थैंक यू थैंक यू सो मच थैंक यू. மலைகাড়வுகளுக்கு நன்றி. அப்பாமாவுக்கு நன்றி. and முக்கியமா uh, மாஸ்டரோட wife உங்களுக்கு நன்றி and மாஸ்டருக்கு நன்றி. लव यू आंटी. ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம் எல்லோரும் இந்த படத்தில் முக்கியம் உங்களுக்கு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் இந்த படம் அண்ட் ஐ எம் வெரி நர்வஸ் என்ன சொல்லுவேன்னு தெரியல இட்ஸ் ஆல் ஹாப்பினஸ் அண்ட் தேங்க்யூ இட்ஸ் ஆல் இது என்னோட கிஃப்ட் இதை என்னோட நான் வந்து அவர் கொடுக்குற கிஃப்ட்டு இந்த படம் அண்ட் ஐ டன் மை பெஸ்ட் ஐ ஆம் ஹாப்பி தேங்க் யூ ஸோ மச் தேங்க் யூ ஒன்ஸ் அகேன் எவ்ரி ஒன் அந்த நேரத்தில் கலந்துக்கிட்டதுக்கு ஸோ இந்த படத்தை நல்லபடியாக கொண்டு சேர்க்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது அண்ட் கீப் சப்போர்ட்டிங் யர்ஸ் ரொம்ப நன்றி தேங்க்யூ எவ்ரி ஒன் நன்றி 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 நண்பர்களே வந்து நான் கலந்துக்கிட்டேன் இந்த ஒரு சண்டேலையும் இத்தனை பேர் வந்து கலந்துகிட்டதுக்காக எல்லாருக்குமே ரொம்ப நன்றி பொதுவாகவே சண்டே அப்படிங்கிறதே ஒரு ஸ்பெஷல் டே தான் பட் இருந்தாலும் இன்னைக்கு அதெல்லாம் தாண்டி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள் அதாவது மாலைவே தூக்க முடியல நினைக்கிறேன் இன்னைக்கு வந்து அனல் அரசு மாஸ்டர் அவர்களுடைய பிறந்த நாள் ஸோ அதனால மாஸ்டர் இந்த பிறந்தநாள் மட்டும் கிடையாது ஒவ்வொரு நாளும் அண்ணல் அரசு மாஸ்டர் அவருடைய பர்த்டே பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களோட சேர்ந்து செலிப்ரேட் பண்றது அப்படின்றது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கு சார் போட்டோக்கு மட்டும் சார் பனலரசு மாஸ்டர்களுடைய பர்த்டேவை கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ண போறோம் இன்னைக்கு தான் திரு டைமண்ட் பாபா அவர்களுக்கும் பிறந்தநாள் ஐயா நீங்களும் வந்து கலந்துக்கோங்க വഴിവിടുങ്ങ അവർക്ക് മുതൽ இன்னைக்கு வந்து அனலரஸ் மாஸ்டர் அவர்களுக்கும் बर्थडे டைமண்ட் பாபு சார் அவர்களுக்கும் बर्थडे பாபு சார் வந்து நீங்க மாஸ்டருக்கு போடுங்க இப்போ டைமண்ட் பாபு சார் வந்து அனலரஸ் மாஸ்டர் அவர்களுக்கு பொன்னாடை செலுத்தி மரியாதை செலுத்துவார் சார் கிடையாது பாசிட்டிவ் அப்படி ஸோ இன்னைக்கு இன்னொரு முக்கியமான நாள் கூட எல்லாருக்கும் தெரியும் இன்னைக்கு ஃபாதர்ஸ் டே அப்படிங்கிறது ஸோ நடிகர் சூர்யா அவர்கள் இப்போ அவங்களுடைய அப்பா விஜய் சேதுபதி அவர்களுக்கு பொன்னாடை செலுத்தி மரியாதை செலுத்துவார் இந்த மாதிரியான ஒரு இந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஐடியாவெல்லாம் கண்டுபிடிச்சவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி ஓகே ஃபாதர்ஸ் டே இப்பொழுது அவர் பிறந்தாளை முன்னிட்டு அவர் கேக் கட் பண்ணுவார் ハハハハ。 Thank you. the the அடுத்து திரும்ப ஒரு ஆடி சந்திக்கலாம் நன்றி தென் பாய் விஜய் சங்கர் நிஜமாவே ரொம்ப நல்லா பண்ற இதுல என்ன சார் இல்ல உங்களுக்கு எதா கன்டென்ட் இருந்ததுக்கப்புறம் கேட்பீங்குது கம்மியா கம்மியா போட்டிருக்காரு ஃபஸ்ட்டு போனே வந்து வேற லெவலில் இருக்காரு